கந்தரநுபூதி பாடல் 3. வானோ புனல் பார்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ எனை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வானோ ஆகாயமோ, புனல் தண்ணீரோ, பார் நிலம், கனல் நெருப்பு, மாருதமோ காற்றோ, ஞானோதயமோ அறிவு தோன்றும் இடமோ, நவில் நான்மறையோ ஓதப்படும் நான்கு வேதங்களோ, யானோ நான் என்கிற தத்துவமோ, மனமோ நமது மனமோ, என்னை ஆண்ட இடம்தானோ என்னை ஆட்கொண்ட இடம்தானோ, பொருளாவது நித்திய அழிவில்லாத பொருள் என்பது சண்முகனே ஆறுமுகக் கடவுளே. ஆறுமுகமான பொருள் எது? எது மெய்ப்பொருள்? தனக்கென்று ஆதி அந்தமில்லாததாய் யாவற்றுக்கும் ஆதாரமாய் வேதம் கூறுவது போல் எதிலிருந்து இவையெல்லாம் தோன்றினவோ, தோன்றியவையெல்லாம் எதனால் வாழ்கின்றனவோ, முடிவில் யாவும் எதில் ஒடுங்குகின்றனவோ அதுவே நித்தியம். அதாவது நித்தியம் என்றால் அழிவில்லாதது. நமது உடலும் ஆன்மாவும் நித்தியமற்றது. நமது உடல் அழியக்கூடியது. ஆன்மா இறைவனிலிருந்து வந்தது. இறைவன் தான் நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். பானையில் இருக்கும் காற்று பானை உடைந்தவுடன் வெளியில் காற்றாக கலந்துவிடும், அதாவது ஆகாயத்தோடு கலந்துவிடும். அதுபோல தான் நமது உடலில் இருக்கிற ஆன்மா நமது உடல் அழிந்தவுடனே அந்த ஆன்மா இறைவனை போய் அடைந்துவிடும். இதுதான் இந்த பொருள் என்ற மெய்ப்பொருள். இந்த இறந்த உடல் அழிந்து எரிந்துவிடும். இதற்கு மீண்டும் பிறப்பில்லை. ஆனால் ஆன்மாக்கு கர்ம வினைக்கேற்ப பிறப்புண்டு. நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் எதுவுமே நித்தியமற்றது. நான் இன்னும் ஆணவ அகங்கார நிலையிலிருந்து நமது ஆன்மாவை பக்குவ நிலைக்கு மாற்றி இறைவன் ஆட்கொண்டு கருணை செய்து நம்மளை அழிக்க முடியாத இறை சக்தியோடு சேர்ப்பது தான் இந்த பிறவியின் தத்துவம். நித்தியமானது, அழிவில்லாதது சண்முக கடவுள் ஒருவரே.